இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆறுதல் அளிப்பேன். ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன். உலகத்தில் அதிகமாய் பாவம் பெருக பெருக கிருபையுள்ள தேவன் தமது கிருபையை அளவில்லாமல் நமக்காக கொடுத்திருக்கிறார். சிலர் கடன் வாங்கியது நிமித்தம் வட்டி கட்ட முடியாமல் தவித்து கொண்டிருக்கும் வேளையில் தேவன் அவருடைய கடன்களை அடைக்கும்படியாக உதவி செய்கின்றார். சிலருக்கு மரணத்திற்கு ஏதுவான வியாதிகள் வந்த போதும் அதிலிருந்து அவர்களை குணமாக்கி அவர்கள் இழந்து போன சுகத்தை பெற்றுக்கொள்ள செய்கின்றார். ஏன் குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் அடிக்கடி வீணான வார்த்தைகளும் சாபங்களும் சண்டைகளும் ஏற்படுகின்ற வேளையில் அவருடைய வார்த்தை அந்த குடும்பத்திற்கு சமாதானத்தை சந்தோஷத்தை கொண்டு வருகின்றது. அநேக இழப்புகள் மத்தியிலும் போராட்டங்கள் மத்தியிலும் அவரே நம்மோடு கூட இருக்கிறேன் என்பதை நிரூபித்து காண்பித்திருக்கிறார். ஞானம், அறிவு, புத்தி இவைகள் இல்லாத போதும் தேவனுடைய வார்த்தை குறித்த வெளிச்சம் அவர்களை ஞானிகளாக்குகின்றது. பலன் இல்லையே, நம்மால் எப்படி செய்ய முடியும் என்று நினைக்கும் போது அவர் நம்மை பலப்படுத்துகிறார். இப்படிதான் இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வலிகளும் வேதனைகளும் உண்டாகின்றது. அப்படிப்பட்ட வழிகளில் கர்த்தரே அந்த வழிகளிலிருந்து அவர்களை திருப்பி திரும்பவும் கட்டுகின்றார், நிலைநிறுத்துகின்றார், சீர்படுத்துகின்றார். இன்னும் எப்படிப்பட்ட வேதனையான பாதையில் நீங்கள் கடந்து போனாலும் உங்களை திடப்படுத்தி நடக்க வேண்டிய வழியில் நடத்தி செல்வார். அவரே நம்முடைய பரம வைத்தியர். மனதால் உடலால் ஏற்படுகின்ற எல்லா வேதனைகளையும் வலிகளையும் அவரால் ஆற்ற முடியும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுக்கு ஆறுதல் அளிப்பேன் என்ற உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.